வணக்கம். இந்த பதிவில் வேத ஆகம சாஸ்திரங்கள் படி வீட்டில் பூஜை செய்யும் முறையை தெரிஞ்சுக்கலாம். கோவிலில் உள்ள கர்ப்ப கிரகங்களை சுத்தப்படுத்துவது போல வீட்டில் பூஜை செய்வதற்கு முன் நம் தேகத்தை சுத்தப்படுத்த வேண்டும். அகமாகிய மனமும் சுத்தமாக இருத்தல் வேண்டும். மனதில் தூய்மையான எண்ணங்களுடன் இருத்தலும் எரிச்சல், கோபம், சஞ்சலங்கள், மனக்குழப்பம், வேதனை, அலுப்பு, சோர்வு, விருப்பமில்லாமை இவைகளுடனும் பூஜையை தொடங்கக்கூடாது. உடலையும் மனதையும் சுத்தம் செய்தே பூஜையை தொடங்க வேண்டும். இவை வேத ஆகம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட முதல் விதியாகும். இவை ஆத்ம சுத்தி எனப்படுகிறது. பூஜை செய்யப்படும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஸ்தான சுத்தி எனப்படுகிறது. பூஜைக்கு உபயோகப்படுத்தப்படும் பொருட்கள், விளக்குகள், பாத்திரங்களை தினமும் சுத்தப்படுத்த வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையும் மாதத்திற்கு ஒரு முறையும் சுத்தம் செய்யக்கூடாது. இது வேத சாஸ்திரத்தில் திரவிய சுத்தி என சொல்லப்படுகிறது. தெய்வங்களுக்கு உச்சரிக்கப்படும் மந்திரங்களை அலைபாயும் மனதுடனும் சஞ்சலத்துடனும் ஜெபிக்க கூடாது. மனதை தூய்மை செய்து தூய்மையான எண்ணங்களுடனும் ஒரு நிலையோடும் மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். இது மந்திர சுத்தி எனப்படுகிறது. வீட்டில் விக்கிரகங்கள், சிலைகள் வைத்து வழிபட்டால் கண்டிப்பாக தினமும் நீரால் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். சுவாமி படங்களை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். இது லிங்க சுத்தி எனப்படுகிறது. இந்த சுத்திகளை பின்பற்றி செய்யப்படும் பூஜைக்கும் பிரார்த்தனைக்கும் சிறப்பான பலன்கள் உண்டு. மேலும் நாம் பின்பற்ற வேண்டிய பொதுவான பூஜை விதிமுறைகளை தெரிஞ்சுக்கலாம். வெற்றிலை நுனியில் லட்சுமியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே வெற்றிலை காம்பை கிள்ளிவிட்டு வெற்றிலையை கழுவிய பின் பூஜைக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனி பாகம் சுவாமிக்கு இடதுபுறம் வருமாறு வைக்க வேண்டும். அப்போது வெற்றிலையின் காம்பு பகுதி சுவாமிக்கு வலதுபுறம் இருக்கும். சுவாமிக்கு படைக்கும் போது வாழை இலை போட்டு படைக்கின்றோம். அப்படி வாழை இலை போடும்போது வாழை மரத்திலிருந்து நறுக்கப்பட்ட பகுதி சுவாமியின் படத்திற்கு வலது பக்கம் வர வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு முன் தான தர்மங்கள் செய்வதென்றால் செய்து முடித்து விட வேண்டும். விளக்கு ஏற்றிய பின் தான தர்மங்கள் செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கு ஆன்மீக வழிகாட்டும் ஸ்லோகங்களும் நமது நீதி நூல்களில் உள்ள நல்ல பழக்க வழக்கங்களும் கற்றுத்தரப்பட வேண்டும். பெண்கள் தலைமுடியை விரித்து போட்டுக்கொண்டு பூஜையை தொடங்கக்கூடாது. பூஜை செய்யும் போது கடவுள் உருவங்களின் பாதங்கள் மற்றும் முகத்தை பூக்களால் மறைத்து விடக்கூடாது. முகமும் பாதமும் பார்க்கும் நிலையில் இருக்க வேண்டும். செல்வத்திற்குரிய தெய்வங்களான லட்சுமி, குபேரன், வெங்கடாசலபதி ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது. பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வணங்குபவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்கலாம். தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை பார்த்து தெய்வ படங்களை வைக்கலாம். பூஜை செய்பவர் தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளை பார்த்து கொண்டு உட்கார்ந்து பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் அதிக படங்களையும் தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம் என்பதற்காக அவற்றை நெருக்கமாக வைக்கக்கூடாது. ஒவ்வொரு தெய்வ சிலைக்கும் படங்களுக்கும் இடையே போதிய இடம் விட்டு வைக்க வேண்டும். நிவேதனம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. அன்னம் முதலியவற்றை எவர் சில்வர் பாத்திரங்களில் நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பாத்திரங்களில் இலை வைத்து அதில் உணவை வைத்து நிவேதனம் செய்வதே சிறப்பு. திங்கட்கிழமையன்று பஞ்சால் செய்யப்பட்ட விளக்கு திரியை கையால் தொடக்கூடாது. தனது வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கு ஏற்றாமலும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. எரியும் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவதும் அதன் பிறகு அதை தன் தலையில் தடவிக்கொள்வதும் கூடாது. வீட்டில் செய்யும் பூஜைகளில் விளக்கு ஏற்றும் போது விளக்கிற்கு பூ சுற்ற வேண்டும் அல்லது ஒரு பூ மட்டுமாவது கண்டிப்பாக வைக்க வேண்டும். விளக்கு மங்களத்தின் அடையாளம் என்பதால் குங்குமமும் வைக்க வேண்டும். பூ, குங்குமம் இவை இல்லாமல் விளக்குகள் ஏற்றக்கூடாது. குத்து விளக்கு ஏற்றும் போது 5 முகங்களையும் ஏற்றிவிட வேண்டும். எண்ணெயை நிறைத்து வைத்து விளக்கு ஏற்றாமல் இருக்கக்கூடாது. நம் வீட்டில் செய்யும் சுப வழிபாடுகள் அனைத்திற்கும் தேங்காய் உடைத்து குடுமியை நீக்கிவிட்டு வைக்க வேண்டும். இறந்தவர்களுக்கு செய்யும் அசுப வழிபாடுகளில் தேங்காயை உடைத்து குடுமியை நீக்கக்கூடாது. கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம் ஆகியவற்றை தண்ணீரில் கரைத்து செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் தெளிக்க வீட்டில் நல்ல சக்தி உண்டாகும். அதே போல எலுமிச்சை, பூசணிக்காய் கொண்டு திருஷ்டியும் கழிக்க கெட்ட சக்திகள் அகன்று நல்ல சக்தி உண்டாகும். செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் வீட்டில் மாவிலை தோரணம் கட்டினால் கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வராது. சுவாமி படங்களில் உலர்ந்த பூக்களை விட்டு வைக்க கூடாது. விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும் போது லட்சுமி தேவியும் நம்முடன் நம் வீட்டுக்கு வருகிறாள் என்பது ஐதீகம். ஆகவே விஷ்ணு கோவிலில் இருந்து வீடு திரும்பும் முன் அங்கே உட்காரக்கூடாது. ஸ்வஸ்திக், ஸ்ரீசக்கரம், ஓம் மற்றும் திரிசூலம் சின்னங்களை வாசல் கதவிலோ அல்லது வாசலின் உள்ளே நேர் எதிரேயோ ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும். வெளியே செல்லும் போது வாசலுக்கு நேர் எதிரே வாசலை பார்த்து சிரிக்கும் புத்தரை வைப்பதும் வளமை, வெற்றி, தனலாபம் ஆகியவற்றை கொடுக்கும். இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.